துணவேந்திரா நான் என்ன சொல்கிறேன்னா இன்ஜினியரிங் படிக்கிறது நல்லது ஆனால் அவங்களோட அவங்களோட கம்பீட்டன்சி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதில் என்ன அதில் வந்து இன்ஜினியரிங்லேயே ஒரு மேத்தமெட்டிக்ஸ் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் படிக்கலாம் மேத்தமெட்டிக்ஸ் தெரியாமல் இருந்தாச்சுன்னா இன்ஜினியரிங்லேயே வேறு வேறு சப்ஜெக்ட் படிக்கலாம் இன்ஜி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களோட கம்பீட்டன்சியும் பார்த்துக்கணும் ஒரு கல்லூரியில் ஜாயின் பண்ணும்போது நீங்க ஜாயின் பண்ண போகிற காலேஜில் டீச்சர்ஸ்னோட குவாலிட்டி எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கணும் டீச்சர்ஸுக்கு வந்து ஒரு கல்லூரியில் நிறைய ச சேலரி கொடுக்கலன்னா அங்கே நல்ல எஃபிஷியன் டீச்சர்ஸ் இருக்க மாட்டாங்க பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை விட ஒரு கல்லூரியில் ஒரு நல்ல கல்லூரியானு பாக்குறதுக்கு அங்கே உள்ள ஆசிரியர்கள் தான் மொதல் இம்பார்ட்டன்ட் ரோல் அவங்களோட கம்பீட்டன்ஸி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதில் என்ன என் அதில் வந்து இன்ஜினியரிங்லேயே ஒரு மேத்தமெட்டிக்ஸ் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் படிக்கலாம் மேத்தமெட்டிக்ஸ் தெரியாமல் இருந்தாச்சுன்னா இன்ஜினியரிங்லேயே வேறு வேறு சப்ஜெக்ட் படிக்கலாம் இன்ஜினியரிங் எல்லோரும் மேத்தமெட்டிக்ஸ் ரெக்கார்டு உள்ள சப்ஜெக்டை எடுத்துகிட்டு அங்கே போய் இருக்காங்க அதுதான் ஒரு பெரிய தப்பு நடக்குது இப்போ இன்ஜினியரிங் படிக்காமல் டிப்ளமா முடிச்சு ஐடிஐ பிடிச்சி சின்ன ஒரு பிஓ கோர்ஸ் நான் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பேச்சுலர் ஆஃப் ஒகேஷ்னல் டிகிரின்னு ஒன்று இது இந்தியாவில் ஆரம்பித்தா அதை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மேத்தமெட்டிக்ஸ் இல்லாமல் எப்படி இன்ஜினியரிங் படிக்கிறது மாதிரி நாங்கள் சிலபஸ் டிவைஸ் பண்ணுறோம் மேத்தமெட்டிக்ஸில் நல்ல மார்க் இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு அவங்க லைஃப் ஃபுல்லாக கஷ்டப்படுறாங்க அது அதையும் பார்க்குறோம் அவங்களுக்கு அந்த பிஓக் டிகிரி வந்து இப்போ அதுலேயே நாங்கள் ஏஆர்விஆரில் இந்த வருஷம் கேம்பஸ்குள்ளே ஒரு புது டிகிரி ஆரம்பிக்கிறோம் ஏஆர்விஆர்ஆர் ஏ ஆகுமெண்ட் விஷுவல் ஆகுமெண்டட் அண்ட் விஷுவல் ரியாலிட்டி ஸோ அந்த கோர்ஸ் வந்து பிஓக்கில் இன்ஜினியரிங் லைனில் இருக்கும் ஆனால் அதில் கொஞ்சம் மேத்தமெட்டிக்ஸ் கம்மியாக இருக்கும் அது வந்து பசங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் மாதிரி இருக்கும் அது மாதிரி ஆல்ரெடி நாங்கள் காஞ்சிபுரத்துக்கு கேம்பஸ்ல எங்களோட காஞ்சிபுரம் கேம்பஸில் லாஜிஸ்டிக்ஸ் ஆரம்பிச்சிருக்கிறோம் இன்னும் ரெண்டு பிஓக் டிகிரிஸ் இருக்கு அந்த பிஓக் டிகிரியில் இன்ஜினியரிங் படிக்கணும் ஆனால் மேத்தமெட்டிக்ஸ் ஸ்கில் இல்லை அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பிஓக் டிகிரி படிக்கிறது நல்லது வருஷத்தில் வருஷத்துக்கு முன்னாடி இல்லை எல்லாமே ஆட்டோமேஷன் ஆக போகுது அந்த ஆட்டோமேஷன் பண்ணுறது ஒரு உங்களோட இன்னோவேட்டிவ் திங்கிங் ஒரு அக்ரிகல்ச்சர்லேயும் இருக்கலாம் ஒரு ஹெல்த் செக்டர் ஹெல்த் செக்டர் தான் ரொம்ப நல்லா வளரப்போகுது ஹெல்த்து ஏன்னா ஹியூமன் ஃபைனலாக அல்டிமேட்டாக எல்லோரும் உலகத்தில் உள்ள எனர்ஜி எல்லாம் வளர்கிறதுனால கடைசி ஸ்பாயில் ஆகிறது ஹியூமன் ஹெல்த்து ஸோ அந்த ஹியூமன் ஹெல்த்தை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு இன்ஜினியரிங் ஆஸ்பெக்ட்ஸ் நிறைய வரப்போகுது ஹெல்த் கேரில் இன்ஜினியரிங் ஆஸ்பெக்ட்ஸ் வந்து நிறைய வரப்போகுது அதில் வந்து எப்படி ஆட்டோமேஷன் பண்ணுறது எனர்ஜி டெக்னாலஜியை யூஸ் பண்ணி எல்லாத்தையும் பண்ணுறதுனால என்வரான்மெண்ட் டிசாஸ்டர் ஆகுது ஸோ என்வரான்மெண்ட்டை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறது இந்த மாதிரி டெக்னாலஜிஸ் நிறைய வரும் ஸோ ஃபைனலாக அல்டிமேட்டாக ஆட்டோமேஷன் வரும் ஆட்டோமேஷன் வர்ற டைமில் சில டிசாஸ்டர் ஆகும் அந்த டிசாஸ்டரை எப்படி கவுண்டர் பண்ணி சஸ்டைனபிள் க்ரோத் வருது இந்த ரெண்டு இந்த ரெண்டு வேர்டு ஆட்டோமேஷன் சஸ்டைனபிளி இந்த ரெண்டுக்காக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும் குறிப்பாக வந்து இந்த காலத்தில் ஏன்னா அண்ணா பள்ளியில் திருவிழா ஐம்பத்தாறு வந்து இருபது பெர்சன்ட் தான் தேர்ச்சி இருக்குன்னு அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களோட கம்பிட்டன்சியும் பார்த்துக்கணும் ஒரு கல்லூரியில் ஜாயின் பண்ணும்போது நீங்கள் ஜாயின் பண்ண போகிற காலேஜில் டீச்சர்ஸ்னோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும் டீச்சர்ஸ்க்கு வந்து ஒரு கல்லூரியில் நிறைய சேலரி கொடுக்கலனா அங்கே நல்ல எஃபிஷியன்ட் டீச்சர்ஸ் இருக்க மாட்டாங்க பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை விட ஒரு கல்லூரியில ஒரு நல்ல கல்லூரியான பார்க்குறதுக்கு அங்கே உள்ள ஆசிரியர்கள் தான் மொதல் இம்பார்ட்டன்ட் ரோல் அந்த ஆசிரியர்கள் இல்லாத காலேஜில் ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணியாச்சுன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லைஃப் ஆகிடும் அது மாதிரி காலேஜில் வந்து இருபது பர்சன்ட் பத்து பர்சன்ட் தான் அட்மிஷன் நடந்ததுனால அங்கே வந்து நல்ல டீச்சர்ஸ் இல்லை டீச்சர்ஸுக்கு சேலரி கொடுக்கல அதனால அங்கே யாரும் இல்லை அது மாதிரி காலேஜில் நேச்சுரலாக யாரும் போய் ஜாயின் பண்ண மாட்டாங்க இன்னும் இது சில ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணுறாங்க அந்த மாதிரி கை கல்லூரி நடத்துகிறவங்களும் ப்ரைமரி இம்பார்ட்டண்ட்டை வந்து டீச்சர்ஸுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா டீச்சர்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஆன் த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை விட இன்வெஸ்ட்மெண்ட் ஆன் தி டீச்சர்ஸ் இருந்துச்சுன்னா காலேஜினோட க்ரோத் நல்லா இருக்கும் எனக்கு ஒரு காலேஜுக்கு ஒரு ரேங்க் ஒரு காலேஜுக்கு ரேங்க் பண்ணுறது நான் ஒரு செகண்டில் பண்ணிட முடியும் அந்த ஒரு டோட்டல் ஆனுவல் எக்ஸ்பெண்டிச்சர் ஆன் டீச்சர்ஸ் சேலரி டிவிடட் பை நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டடீடு இந்த இது வந்து ஒரு இந்த வேல்யூ வந்து கிடச்சிச்சின்னா எந்த காலேஜ் டாப் ரேங்கில் இருக்கோ அந்த காலேஜ் தான் ஸ்டூடெண்ட்ஸு ப்ரிஃபர் பண்ணுற ஃபஸ்ட்டு காலேஜாக இருக்கும் ஆனுவல் எக்ஸ்பெண்டிச்சர் டீச்சர்ஸ் சேலரி இது மட்டும் என்ன இருக்குதுன்னு ஒரு காலேஜில் உள்ள ஒரு ரேங்கை போட்டோம்னா அந்த காலேஜ் ரேங்கும் ஸ்டூடெண்ட்ஸை ஆப் பண்ணுற காலேஜும் பார்த்தோன்னா இந்த ரெண்டு ரேங்கும் ஒரே இது இன்புட்டு அது அவுட் புட்டும் இடையில் நிறைய ப்ராசஸ் பராமீட்டர் இருக்கலாம் ஆனால் இன்புட் பராமீட்டர் வந்து ஆனுவல் எக்ஸ்பெண்டிச்சர் ஆன் சேலரி டு தே டீச்சர்ஸ் இதில் உள்ள ரேங்கும் ஃபைனல் அவுட் புட் என்ன ஸ்டூடெண்ட்ஸ் இன்ட்ரஸ்ட் ஜாயின் த காலேஜ் இந்த ரேங்க் பண்ணாலும் இந்த ரெண்டு ரேங்க் ஒரே மாதிரி இருக்கிறத நான் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி மறுபடியும் நான் நடவடிக்கை செய்கிறதுக்கு வாய்ப்பு அந்த மாதிரி அதாவது பர்சென்டேஜில் கம்மியாக இருக்கிற அந்த கல்லூரி என்னது நடவடிக்கை அது நடவடிக்கை இப்போ நாங்கள் இந்த வருஷம் ஒரு ஒரு பதி பதினோரு காலேஜாக ஃபைவ் பர்சன்டேஜுக்கு கீழே இருக்கிற ஒரு ஒரு பதினோரு காலேஜை க்ளோஸ் பண்ணுறோம் அப்ளிகேஷன் கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்குறோம் இன்னும் நிறைய கொடுக்கலாம் ஆனாலும் ஒரு காலேஜ் ஆரம்பித்து வச்சுட்டு அவங்க நெக்ஸ்ட் இயரில் நல்லா பண்ணிடலாம் பண்ணிடலாம் நினைக்கிறாங்க பட் நினச்சா மட்டும் போடுறது ஆக்ஷனும் வேணும் ஆக்ஷன் வந்து ஒரு டீச்சர்ஸை கொண்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துடும் அது அதை நான் திருப்பி திரும்பி சொல்கிறேன் ஒரு காலேஜ் ஓனர்ஸ் எல்லாம் டீச்சர்ஸை நல்ல இண்டஸ்ட்ரியில் உள்ளவங்களெல்லாம் டீச்சிங்க்கு வர வைக்கலாம் நிறைய சேலரி கொடுத்தா வந்துடுவாங்க ஸோ அப்போ அதுக்கு பிறகு ஸ்டூடெண்ட்ஸோட கேப்பபிலிட்டி இம்ப்ரூவ் ஆகும்